வாங்கிட்டு வரணுமா?
ஹரி, எங்கே கிளம்பியாச்சு?
எதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து அவன் போதான் சொல்லுவான்.
வேகமாக சொல்லு.
திருப்பதி.
ஆ, ஹாசினி எங்கே போகிறீங்க?
சொல்றதுல 13 14
ஆ
ஹாய் ஹாய் சொல்லு.
13 13 14.
ஹாசினி இங்கப்பா,
இந்த இருக்குல்ல, மாமாவுக்கும் உங்களுக்கும் ரெண்டு
எங்கே போகிற?
அப்பா பாத்துக்கோ.
உங்க இடத்துல வேணா மாமா போய் உட்காரலாம். அதான்
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, இப்போ நாங்கள் வந்து திருப்பதி போகிறோம். ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா, மாமி, மாமா எல்லாரும் வந்து போனாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் நடந்துச்சு. அதனால எங்களால் வந்து போக முடியலை. இப்போ ஹரி வந்து ரொம்ப ஆசைப்பட்டான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இப்போ பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது. ட்ரெயின் வந்து உட்காந்துருக்கோம். இன்னும் ட்ரெயின் வந்து எடுக்கலை.
ஹாசினி,
பாப்பாவும் பாருங்க 3 மணிக்கே எழுந்திரிச்சு கிளம்பி ரெடி ஆயிடுச்சு. அவன் பேசக்கூடாது.
ஏன்டா உன் வாயை பற்றி இருக்கு?
ஹரி பேசக்கூடாது.
ஆ,
ஹரிக்கும் விகாசினி பாப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயினில் போடுறது. ரெண்டு பேருக்கும் ட்ரெயினை பார்த்தோன்னா ஒன்றுமே சொல்ல முடியல. பாப்பா பாருங்க எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு.
ஹரி, இதுக்கு முன்னாடி போயிருக்கியா ட்ரெயினில்? ஏன்டா வாயை பொத்தி இருக்கு?
பாப்பா ஹரி பேச விடாம பாப்பா லாக் பண்ணிட்டு.
ஆ ஆ, நீ போயிருக்கியா ஹரி? ட்ரெயினில் போயிருக்கியா?
போல.
டேய், நீ சின்ன வயசில் போயிருக்க.
இங்கிட்டு போறதுக்கு அமைதியா
ஹரி வந்து குட்டி குழந்தையா இருந்தப்போ போனான். அது வந்து அவனுக்கு ஞாபகம் இல்லை. இப்பதான் விவரம் தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் போறான்.
இங்கிட்டு தான் நம்ம வந்து போயிட்டு வந்துட்டே இருப்போம்.
என்ன சீட்டுக்கு சண்டை.
ஹாசினி,
பாப்பா பெரிய பாப்பா படுத்துக்கோ. ஹரி, எப்படி இருக்கு ட்ரெயின்? சூப்பரா இருக்கா?
ஏடா பாத்ரூம் எல்லாம் போய் பார்த்தீங்களா இல்லையா? ட்ரெயினில் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு கேட்டியல, பார்த்தியா இல்லையா?
வாய் முட்டாய் எடுத்துட்டு வர்றாங்க.
வீடியோ தான்டா அது. என்ன ஹரி, என்ன சாப்பிட்ற? ஆ.
பாப்பா எப்படி வேடிக்கை பார்க்குது.
என்ன ஹரி, புளி சாதம் ஓடுதா?
ஹரிக்கு பசி எடுத்துருச்சு, அதனால சாப்பிட்டுட்டு இருக்கான். வீட்லயே வந்து நாங்க சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம், புளி சாதம். ஹரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். பாப்பாவுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. சாப்பிடுமா.
ஏய் ஹாசினி,
கையை வெளில விடக்கூடாது பாப்பா.
கையை உள்ள விட்டுக்கம்மா. கையை உள்ள வச்சுக்க.
அம்மா.
டேய் ரொம்ப வெளில விடாதடா கைய.
எல்லாம் புளி சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வீட்லயே சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஏதாச்சும் ஒன்று தான், ட்ரெயின் மட்டும்தான், கார் தான் வாங்கிட்டு எங்க எப்ப இந்த ட்ரெயினா?
விழுப்புரத்துல வந்து ட்ரெயின் நின்றுட்டு இருக்குது. இப்போ வந்து எல்லாரும் டீ சமோசா சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துருக்கோம்.
இந்த
சின்ன பாப்பா வந்து தூங்குது.
ட்ரெயின் மிஸ்ல வச்சு
ஹரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியல. இப்படி பாக்குறான், அப்படி பாக்குறான், எழுந்திருக்கிறான், உட்கார்றான், ஒண்ணுமே பண்ண முடியல அவனால.
உட்காருங்களா இப்ப?
பாப்பா ஆழ்ந்த தூக்கம். ஹரி வீட்டுலன்னா அப்படியே ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருப்பான். அங்க வந்து ஒரே இடத்துல உட்கார்றதுனால அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப மட்டும் பாரு தோசை. ரொம்ப சோகமா இருக்காரு.
ஹாய் ஹாய், இதோ பாரு.
சொல்லு சொல்லு. நார்மலா வை, நார்மலா வை. Seal seal.
இப்போ
வழியா வந்தாச்சு ஹரி.
என்ன ஹரி, இறங்கிடலாமா?
டயர்ட் ஆயிட்டாரு, ஃபுல்லா டயர்ட் ஆயாச்சு.
அடுத்து என்ன மொட்டையா?
ஹரிக்கு மொட்டை தான் இனிமே.
ஆ, இங்கே ஒரு மொட்டை பாஸு. ஆ, உனக்கு மொட்டை தானே? ஆ. ம்.